மாரீசனுடைய கதை ரொம்ப சாதாரணமான கதை. ராவணன் வந்து சொன்னான், நான் சீதையை சிறை எடுக்கணும் அப்படின்னு அவன் சொன்னான். மாரீசன் மறுத்து சொன்னா, நான் போனா அவன் என்னை கொன்றுவான் அப்படின்னா. அதுக்கு ராவணன் சொன்னா, நின்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னா. இவன் கையில சாகிறதுக்கு அவன் கையில சாகலாமேன்னு சொல்லிட்டு போனவன் தான் மாரீசனே தவிர அவன் வாழ்க்கையில் தியாகம் செய்ததாக நாம் பார்க்க முடியாது. அது தியாகமே இல்லை. இந்திரஜித்தன் வீரன், நாங்கள் அதில் குறையே சொல்லவில்லை. அவன் வீரன், சுத்த வீரன், அவன் குறையே சொல்ல முடியாது. ஆனால் அவன் செய்த தியாகம் என்ன? நீங்கள் சொல்கிறீர்களே, ஆதலால் அஞ்சினேன் என்ற அருளலை சீதை, அது எப்ப சொன்னா சார்? மந்திராலோசனை நடக்கும்போது சொன்னானா? போர்க்களத்துக்கு ஆலோசனை நடக்கும்போது சொன்னானா? சீதையை தூக்கிட்டு வந்தப்ப சொன்னானா? இவன் இந்த நாகபாசம் போட்டு பிரம்மாத்திரம் போட்டு நிகும்பலையாகத்துல தோத்து போய் எல்லாத்துலையும் தோத்து போனதுக்கு அப்புறம் வந்து சொல்றான் ஆதலால் அஞ்சினேன் என்று அருளை. இதை எப்படி நீங்கள் தியாகத்தில் சேர்ப்பீர்கள்? நீங்கள் அப்படியே கும்பகர்ணன் பக்கம் வாருங்கள். கும்பகர்ணனுடைய வாழ்க்கையே தியாக வாழ்க்கை. நீங்கள் மாயப்போர் நடத்தினீர்கள், கும்பகர்ணன் தான் தியாகப்போர் நடத்தினான் என்பதை மறந்து விடாதீர்கள் பெருமக்கள். சார், எது தியாகம்? தனக்கு நன்மை என்று ஒன்று வந்து முன்னே நிற்கிறது, தனக்கு நல்லது, அதை சுயநலமா தான் எடுத்துக்காம பொதுநலத்திற்காக அந்த நன்மையை விளக்குறது இருக்குல்ல, அது தியாகம். கும்பகர்ணன் எந்திரிச்சு பார்க்கிறான். வீடணன் மந்திராலோசனை நடக்கும் போது கூட இருந்த வீடணன் திருப்பி ரெண்டாவது தடவை எந்திரிச்சு பார்க்கும்போது இல்லை, ராமனோட போய் சேர்ந்துட்டான். நினைச்சிருந்தா கும்பகர்ணன் ஒரு நிமிஷம் போய் ராமனோட சேர்ந்திருக்கலாம் சார். அங்கே போய் சேர்ந்திருந்தா இவன் நல்லபடியா வாழ்ந்திருக்கலாம். கும்பகர்ணன் சாக வேண்டிய அவசியமே இல்லை, அவன் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய குலத்தை காப்பதற்காக ராமனாவது யாராவது எனக்கு வேண்டாம், நான் என் குலத்திலே நிற்கிறேன் என்று தியாகம் செய்தானே, அது தியாகம். அங்கே இருந்து கும்பகர்ணன் மேலே இருக்கிறான். சரி, அவனா போகலைன்னு விட்டுருங்களேன், ராமனே வந்து கூப்பிட சொல்றான், வந்து கும்பகர்ணனை சேர்த்துக்க சொல்லு, அங்கேருந்து இங்கே வந்து சேர்ந்துட சொல்லுங்கிறான். பரம்பொருள் வந்து கூப்பிடுது. காப்பியத்தில் பரம்பொருளுக்காக தியாகம் செய்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் தன் குலத்திற்காக பரம்பொருளையே தியாகம் செய்தவன் கும்பகர்ணன் தான்.